ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுக்கு இன்றைக்கி என்ன டிஷ்ஷு செஞ்சு காட்ட போகிறேன்னா, சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்றதை நான் சொல்கிறேங்க என்னோடய மெத்தடில். பார்த்திங்கன்னா அதுக்கு நான் பாதி கிழங்கு எடுத்துக்க போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இருந்தாலும் சரி, வெறும் சில்லி பவுடர் இருந்தாலும் சரி, நான் எப்போவும் இந்த சாம்பார் பொடி தான் போடுவேங்க எங்களோடது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கல் உப்பு தேவையான அளவுங்க, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், அடுத்து பார்த்திங்கன்னா புளி தண்ணிங்க. இது வந்து ரொம்ப தேவையில்லைங்க, தண்ணியாக 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். எதனாலன்னா நிறைய பேர் இது வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் அரிப்புத்தன்மை இருக்கிற மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. நாங்கள் மோஸ்ட்லி அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம், எங்களுக்கு ஒன்றும் செய்யாது. அப்படி இது செய்யறதுக்கு பயந்துக்கிட்டு இந்த மாதிரி அரிப்பு எடுக்கும் அப்படின்னு செய்ய பயப்படுறவங்க இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. புளி தண்ணி தண்ணியாக நான் சாம்பாருக்கு ஊற்றுனது போக மிச்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம குக்கரில் வேக வைக்கும்போது ஊற்றிக்கலாங்க. பார்த்திங்கன்னா இது வந்து அரிப்புத்தன்மை கொடுக்கும். அதனால் கையில் எண்ணெயை தடவிட்டு தான் நாம் இது கட் பண்ணணும். இல்லைன்னா புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு கையை அரிப்பு எடுத்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம 2 கையிலையும் ஃபுல்லாக நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெய் என்ன எண்ணெய் உங்களுக்கு விருப்பமோ அதை தடவிட்டு தான் கட் பண்ணணும். இப்போ நான் எண்ணெய் தடவிட்டு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேங்க. அவங்கவுங்களுக்கு விருப்பப்படுற ஷேப்பில் கட் பண்ணிக்கலாங்க. இதில் மண் நிறைய இருக்கும், அதனால் தோல் நல்லா சீவிட்டு பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் இந்த பீஸ் தான் எடுக்க போகிறேன். மிச்சம் இருக்கிறது புளிக்குழம்புக்கு அந்த மாதிரி எடுத்துக்குவேன். இது ஸ்கூலுக்கோசரம் இப்போ நான் இதை செய்ய போகிறேன். பாருங்கள், இதெல்லாம் ஸ்லைசஸாக கட் பண்ணியாச்சு. அவங்கவுங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தடியாக வேண்டாம், ரொம்ப மெலிசாக வேண்டாங்க. வறுக்கும்போது கல்லில் ஒட்டிக்கும். நம்ம தோசைக்கல்லில் தான் இது ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இவ்வளோ அழுக்காக இருக்கு இல்லைங்க, இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அரியும் போது உப்பு போட்டுட்டிங்கன்னா இந்த மாவு மாதிரி வெள்ளையாக வருங்க இதிலிருந்து. அது வந்து நல்லா க்ளீனாக இந்த அழுக்கை எடுத்துட்டு வந்துடுங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் இதை. இப்போ பாருங்கள், க்ளீனாக வாஷ் பண்ணியாச்சு. இதை நாம் ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். தண்ணி நிறைய விட வேண்டாங்க. பாருங்கள், இது கொஞ்சமாக புளி தண்ணி விட்டுக்கலாம்.
கிழங்கு வகைக்கு உப்பு அதிகமாக போட வேண்டாங்க, அப்புறம் உப்பு ஜாஸ்தி ஆகிடும். அடுத்தது மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து 2 டீஸ்பூன் போடுறேன். அடுத்தது பெருங்காயத்தூள். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுடலாங்க. இந்த மாதிரி ஷேக் பண்ணி நீங்கள் வேக வச்சிடலாங்க. இது 2 விசில் விட்டால் போதுங்க. பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வச்சாச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவாக தான் இருக்குது பாருங்கள். நிறைய வச்சிங்கன்னா அது சுண்டுறப்போ ரொம்ப குழஞ்சி மாதிரி ஆகிடும். இப்போ 2 விசில் விட்டுக்கலாங்க. ஸ்கூல் டைமில் நீங்கள் குக்கரில் வச்சுக்கிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை நான் நார்மல் டைமில் செய்கிறேன், ஸ்கூல் டைம்லாம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ஓப்பன் கடாயிலையோ இல்லை பாட்லேயோ வேக வச்சுக்கலாம். இது சில காய்கள் வந்து மஞ்சளாக இருக்குங்க, சில காய் ஆரஞ்சாக இருக்கும். அது அரியும் போதே உங்களுக்கு தெரியும் ரொம்ப ஹார்டாக இருக்கா ஸ்மூத்தாக இருக்கான்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. ரொம்ப ஸ்மூத்தாக இருந்தால் ஒரு விசில் விட்டால் போதுங்க. இது லைட்டாக ஹார்டாக இருக்குது, அதனால் நான் 2 விசில் விட்டுக்கிறேன். பாருங்கள், ஸ்டீம் அடங்கிடுச்சு. இப்போ தோசைக்கல் வச்சுருக்குறேங்க, நல்லா ஹீட் ஆகட்டும்ன்ட்டு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ கடாயில் ஆயில் விட்டுக்கலாம். அளவாக விட்டால் போதும். இப்போ இதில் கடுகு போட்டுக்கலாம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை. இப்போ கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு நாம் எடுத்து வச்ச கிழங்கு போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் உப்பு காரம் சரி பார்த்து இப்போ கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு இது அளவு சரியாக இருக்குது. கொஞ்சம் காரம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஜூஸாக அந்த அடியில் நிற்கிற அந்த தண்ணியோடு ஊற்றி வேக வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, கல்லில் ஒட்டிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அளவளவாக போட்டுக்கோங்க நிறைய இருந்தால். இது கிளைமேட் நல்லா குளிராக இருக்கும்போது இந்த வறுவல் செய்யும்போது நல்லா இருக்குங்க. அதே மாதிரி காரமாக வைக்கிற எந்த இதுக்கும் இது செட் ஆகாது. மைல்டாக தயிர் சாப்பாடு, ரசம் சாப்பாடு இல்லை சாம்பார் இதுக்கு அந்த மாதிரி செட் ஆகுங்க. இது காரக்குழம்புக்குள்ள இந்த மெத்தட் செட் ஆகாது. காரக்குழம்புல இந்த கிழங்க வேணால் நாம் கட் பண்ணி போடலாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இப்போ உங்களுக்கு ஆயில் பத்தலை ஒட்டுதுன்றப்ப விட்டால் போதுங்க, மற்றபடி நிறைய எண்ணெய் விட வேண்டியதில்லை. இப்போ சிம்லேயே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணலாம். இது வறுத்து வரட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், ஒட்டலை. அதே மாதிரி கொஞ்சம் அப்பப்போ திருப்பி போட்டுக்கோங்க. புளி தண்ணி ரொம்ப கெட்டியாக அதிகமாக விட்டிங்கன்னா ஒட்டிக்கும், அளவாக விட்டுக்கோங்க. இதுக்கு இஞ்சி பூண்டெல்லாம் வேண்டியது இல்லைங்க. இந்த டேஸ்ட்டே நல்லா இருக்கும். நம்ம சாம்பார் பொடியிலேயே எல்லா பருப்பு வகை எல்லாமே போட்டிருக்கனால டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பாருங்க, கல்லில் நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மற்ற காய்கறிகள் கூட நார் சத்து உள்ளது விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிறது எல்லாருமே ஆசையாக சாப்பிடுவாங்க. எங்கள் அம்மா இன்னும் பெரிய பெரிய பீஸாக நல்லா ஒரே ஈவனாக போடுவாங்க. நான் குழந்தைங்களுக்கோசரம் ஸ்கூலுக்கோசரம் இந்த மாதிரி நான் சைஸஸ் போட்டிருக்கிறேன். இது அவங்கவுங்க விருப்பங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாதுங்க. இது ஆயிலும் ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் ஆயில்களை வந்து யூஸ் பண்ணலாம், குறைவாக யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாமே டீப் ஃப்ரை பண்ணோன்னா அது எதிர்காலத்தில் நம்மளுக்கு கெடுதலை தான் கொடுக்கும். பாருங்கள், நல்ல மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஆஃப் பண்ணிடலாங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி தடிகனமான பாத்திரம் எடுக்கிறதுங்க. இந்த மெலிசாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஒட்டிகிட்டே இருக்கும். நான்ஸ்டிக் வேண்டாங்க இந்த மாதிரி ஐட்டம் வறுக்கிறதுக்கு. இப்போ டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சுங்க. இதோட சாம்பார் வச்சுருக்கிறேன். அதுக்கு இது நல்லா மேட்ச் ஆகுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வருதுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதோட அவரைக்காய் சாம்பார் வச்சுருக்கேன். சுட சுட சாதம் அடிச்சிருக்கிறேன். இதோட நீங்கள் மோர் குழம்பு, ரசம், அதுக்கப்புறம் பச்சை பயிர் குழம்பு, மைல்டாக இருக்கிற எந்த குழம்பு வச்சாலும் இந்த வறுவலுக்கு நல்லா மேட்ச் ஆகுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த கிழங்கு வந்து பைல்ஸ் தொந்தரவுக்கு ரொம்ப நல்லதுங்க. எதையுமே வேண்டான்னு ஒதுக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு ஐட்டம் செஞ்சு காட்டுறேங்க. எல்லோரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. நன்றி, வணக்கம்.